இன்றைய தினம் நாடளாவிய ரீதியிலே மிகவும் ஒரு பேசு பொருளான ஒரு விடயத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். குறிப்பாக எல்லாராலையுமே உற்று நோக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பேரணி என்று கூட சொல்ல முடியும். உண்மைக்குமே இன்றைக்கு இந்த ஒரு பேரணியிலே பல விடயங்கள், பல நபர்கள் அங்கு வந்திருக்கின்றார்கள், பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றது, அரசாங்கத்தை பற்றிய முக்கியமான பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே பேரணியிலே என்னவெல்லாம் நடந்திருக்கின்றது, யாரெல்லாம் வந்திருக்கின்றார்கள், என்னவெல்லாம் பேசியிருக்கின்றார்கள் என்று சொல்லி எல்லா விடயத்தையும் பற்றி இந்த காணொலியில நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். நிச்சயமாக எல்லாருமே இந்த காணொலியை பார்க்க வேண்டியது அவசியமாகின்றது. ஏனென்றால் நாட்டிலே என்னவெல்லாம் நடக்கிறது என்றதை வந்து எல்லாருமே அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்களினுடைய இந்த ஒரு நாட்டிலே பலதரப்பட்ட பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கின்றது. பொருளாதார பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது அரசாங்க பிரச்சனைகளாக இருக்கட்டும், நிறைய விடயங்கள் போய்கொண்டிருக்கின்றது. ஆகவே என்ன பிரச்சனை நடந்தாலும் அது எங்களினுடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றதை இங்கு யாராலுமே மறக்க முடியாது. ஆகவே இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அந்த வகையிலே என்ன நடந்திருக்கின்றதை வந்து முழுவதுமாக நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இந்த ஒரு விடயம் தொடர்பான விரிவான தகவல்கள் சொல்லி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இன்றைய தினம் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி 2025 இருக்கின்றது. இன்றைய நாளிலே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பேரணி ஒன்று, எதிர்கட்சிகளாலே ஒரு பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த பேரணி என்றது வந்து ஒரு உடனடியாகவே ஒழுங்குபடுத்தப்பட்டதா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு முன்னதாகவே பேசப்பட்டு கொண்டிருந்த ஒரு விடயம். அந்த வகையிலே கடந்த ஒரு மாத காலங்களாகவே ஒழுங்கு செய்யப்பட்டு இந்த ஒரு பேரணி வந்து இன்றைய தினம் நடந்தேறி இருக்கின்றது. அந்த வகையிலே மகஜன ஹண்ட அப்படி என்று சொல்லி பெயரிடப்பட்ட, அதாவது மக்கள் குரல் என்று சொல்லி பெயரிடப்பட்ட இந்த போராட்டம் இன்றைய தினம் நுகேகொட ஆனந்த சமரகோன் திறந்த வெளியிலே தான் ஆரம்பித்து முடிவடைந்திருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் பிற்பகல் 3 மணி அளவிலே ஆரம்பித்திருக்கின்றது. இந்த ஒரு பேரணிக்கு வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பல முக்கியமான அரசியல் பிரமுகர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். என்னதான் அரசியல் பிரமுகர்கள் வந்திருந்தாலுமே முன்னாள் ஜனாதிபதிகளுமே அங்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்று சொல்லி மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பிருந்த நேரத்துல அங்கு வந்து முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ அவர்களோ, மைத்ரிபால சிறிசேன அவர்களோ அல்லது ரணில் விக்ரமசிங்க அவர்களோ யாருமே அந்த பேரணியிலே வந்து கலந்து கொள்ளவில்லை. அதே சமயம் அப்படி பார்த்தால் இந்த மக்கள் குரல் என்கின்ற இந்த பேரணிக்கு மக்களினுடைய ஆதரவு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டீங்களாக இருந்தால், மக்களினுடைய ஆதரவு என்றது வந்து உண்மைக்குமே மக்கள் குரல் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டிலே ஒரு தொகையான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அதிலே குறைந்தது ஒரு 80 வீதமானது அல்லது 50க்கும் மேற்பட்ட வீதமான மக்கள் அந்த பகுதியில் இருக்கின்றார்கள் என்றால் அது ஒட்டுமொத்த அந்த நாட்டினுடைய குரலாக பார்க்கலாம். அதாவது பெருந்தொகையான மக்கள் அங்கு இருக்கின்றார்கள். ஆகவே இது வந்து ஒட்டுமொத்தமான மக்களினுடைய கருத்தாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது அப்படி என்று சொல்லி மக்களினுடைய குரல் அப்படி என்று சொல்லி சொல்லலாம். ஆனால் அங்கு இருந்த மக்களினுடைய தொகையை பார்க்கின்ற பொழுது உண்மைக்குமே அவ்வளவு பெரிதான ஒரு மக்கள் திரண்ட ஒரு கூட்டம் என்று சொல்ல முடியாது. ஆனால் அங்கு மக்கள் கூட்டம் இருந்தார்கள். ஆனால் இந்த மக்கள் கூட்டம் எவ்வாறு அங்கு வந்ததுன்றதுக்கு பல நிறைய விடயங்கள் வந்து பின்னாலே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது இப்படியெல்லாம் நடந்தால் வருவார்கள் தானே அப்படி என்று சொல்லி. ஆகவே அது என்னன்றதையும் பற்றி நாங்கள் இறுதியாக பேசலாம். இதற்கு முன்னிலேயே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இந்த அரசியல் பிரமுகர்கள் வந்திருந்த நேரத்துல பலர் வந்து தங்களுடைய உரையினை ஆற்றி இருக்கின்றார்கள். அதிலே பல விடயங்களை பற்றி பேசி இருக்கின்றார்கள். அதே சமயம் இது எதிர்க்கட்சிகளால் ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு பேரணி என்று சொல்லி வருகின்ற பொழுது எல்லா கட்சிகளுமே அங்கு வந்து வருகை தந்திருக்க வேண்டும். இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி போன்ற கட்சிகளும் இன்னும் சில கட்சிகளுமாக இணைந்துதான் இந்த பேரணியை வந்து முன்னெடுத்திருந்தார்களே தவிர இன்னும் பல எதிர்க்கட்சிகள் வந்து அங்கு செல்லவில்லை. அவர்கள் இந்த பேரணியை புறக்கணித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு விடயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மக்கள் மத்தியிலே தற்பொழுது பல கேள்விகளை எழுப்பிய வண்ணமாக இருக்கின்றது. என்ன அப்படின்னா எதிர்க்கட்சிகளுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றார்களா அப்படி என்று சொல்லி. ஆகவே நிறைய எதிர்க்கட்சிகள் அங்கு செல்லவில்லை என்றதும் வந்து இதிலே வெளிப்படையாக தெரிகின்றது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கு என்னதான் கூட்டம் ஆரம்பத்திலே வந்திருந்தாலும் இடைநடுவிலே நாமல் ராஜபக்ஷ அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ அவர்கள் அந்த பேரணிக்கு வருகின்றார். ஆரம்பித்து ஒரு சிறிய நேரத்தின் பின்னராகத்தான் அவர் வருகின்றார். வந்து அவர் உரையாற்றுகின்ற சமயத்திலே அங்கிருந்து மக்கள் கலைந்து செல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த மாதிரியான காட்சிகளும் கூட சமூக ஊடகங்களிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த நேரத்துல அப்படி என்ன இவர் உரையாற்றினார், என்னவெல்லாம் உரையாற்றினார் அப்படி என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். இந்த உரையில வந்து அவர் ஒரு பொதுவான ஒரு விடயமாக அல்லது ஒரு முக்கியமான விடயமாக அவர் சொன்னதென்றது அரசாங்கம் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றது, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றது என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். அப்படி என்ன பொய்யான வாக்குறுதிகளை அரசாங்கம் வழங்கி இருக்கின்றது அப்படி என்று சொல்லி அவர் மேலதிகமாக இன்னும் பல விடயங்களை சொல்லியிருக்கின்றார். அவற்றை ஒவ்வொன்றாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், ஆட்சிக்கு வந்தவுடன் IMF உடன் இருக்கக்கூடிய அந்த உடன்படிக்கையில இருந்து வெளியேறுவோம் அப்படி என்று சொல்லி வாக்குறுதியை மக்களுக்கு அளித்தார்கள். ஆனால் அவர்கள் அதனை செய்யாமல் மீண்டுமாக ஆட்சிக்கு வந்த உடனேயே அவர்கள் IMF உடன் மீண்டுமாக இணைந்து கொண்டார்கள். ஆகவே இவ்வாறான ஏற்றுக்கொள்ள முடியாத பல பொய்யான வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கி ஏழை மக்களினுடைய வாக்குகளை இவர்கள் வந்து சூறையாடி மீண்டுமாக அவர்களுக்கு அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி அவர் அந்த இடத்திலே சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அரச ஊழியர்கள் தொடர்பிலேயுமே அவர் முக்கியமான ஒரு விடயத்தினை சொல்லியிருக்கிறார். என்ன அப்படி என்றால், அரச ஊழியர்களை இல்லாதொழிக்கக்கூடிய ஒரு செயற்பாட்டை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறதாகவும் அவர்கள் அனைவரினுடைய வாக்குகளையுமே இவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தேர்தலுக்கு முன்னதாக செயற்பட்ட நபர்கள் இப்பொழுது ஆட்சிக்கு வந்ததன் பின்னராக அந்த அரசாங்க ஊழியர்களுக்கு எதிராக பல செயற்பாடுகளை செய்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி ஒரு ஒரு பொதுப்படையான ஒரு விடயம் ஒன்றினை, ஒரு குற்றச்சாட்டு ஒன்றினை அரசாங்கத்தின் மேலே அவர் அந்த இடத்திலே வைத்திருக்கின்றார், முன்வைத்திருக்கின்றார். இப்படியான பல குற்றச்சாட்டுகளை அவர் அந்த இடத்திலே முன்வைத்துக் கொண்டிருந்த இதே சமயத்திலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த பேரணி நடந்த பகுதிகளிலே ஒலிபெருக்கிகள் வந்து அகற்றப்பட்டிருக்கின்றன. அதற்கான காரணம் என்றது உங்களுக்கு தெரியும். உயர்தர பரீட்சைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே சமயம் இன்றைய தினம் காலை 8:30 தொடக்கம் 11:40 வரைக்கும் உயர்தர பரீட்சை நடந்திருக்கின்றது. அதே சமயம் மாலையும் கூட பிற்பகல் 2 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் உயர்தர பரீட்சை நடந்திருக்கின்றது. ஆகவே அதனை காரணம் காட்டி அங்கு ஒலி பெருக்கிகள் வந்து அகற்றப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே அதற்கான சிறப்பு நிபந்தனைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, அந்த இடத்துக்கு மட்டுமே நீங்கள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாலுமே ஏனைய பகுதிகளில் இருந்தது எல்லாமே அகற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்படியான பல சம்பவங்களும் அந்த இடத்துல நடந்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் கடந்து நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து முன்வைத்த அந்த குற்றச்சாட்டுகள் என்றது இவர் மீண்டுமாக அனுரா அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி அவர்கள் அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாக அவர் யாரையெல்லாம் தன்னுடைய ஆட்சிக்கு சரியாக வருவார்கள், இவர்களுடைய வாக்குகள் எனக்கு கிடைக்கப்பெறலாம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தரப்பினரை இலக்காக வைத்திருந்தாரோ அந்த தரப்பினர்களை தற்பொழுது நாமல் ராஜபக்ஷ மீண்டுமாக தன் பக்கம் இருப்பது போன்றுதான் அவருடைய பேச்சுக்கள் இருக்கின்றது. காரணம் உங்களுக்கு தெரியும், இந்த முறை கூட அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடன் ஜனாதிபதி தேர்தலுக்கு போட்டியிட்டிருந்தார். ஆகவே அடுத்தடுத்த ஆண்டுகளையும் அந்த அடுத்தடுத்த தேர்தல்களையும் வந்து அவர் நிச்சயமாக போட்டிக்கு நிற்பார். இருந்தாலுமே மீண்டும் மீண்டுமாக இந்த ஒரு நபர்களுக்குள்ளேயே ஆட்சியை சுற்றி கொண்டிருக்கிறது என்றது வந்து மக்கள் ஒரு வித்தியாசமான ஒரு ஆட்சியை, வித்தியாசமான நபர்களினுடைய தலைமையை உணர்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் மீண்டும் மீண்டும் ஒரே விடயங்களுக்குள்ளேயே சிக்கப்பட்டிருக்கிறது போன்ற ஒரு மாதிரியான சூழ்நிலை உருவாகுமா என்றதுதான் பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இதற்கு மத்தியில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒலிபெருக்கி அகற்றப்பட்டது தொடர்பாக இன்னும் ஒரு நபர் உரையாற்றுகின்ற பொழுது ஒரு விடயத்தினை சொல்லியிருக்கின்றார். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினரான சாமர சம்பத் தசாநாயக்கா அவர்கள் தான். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், நேற்றைய தினம் தங்காலை பகுதியிலே ஜனாதிபதி அவர்கள் 3000 போலீசாரை அழைத்து ஒரு கூட்டம் ஒன்றை நடத்தியதாகவும், அப்பொழுது அவருக்கு தெரியவில்லையா அங்கே வந்து உயர்தர பரீட்சை நடக்கின்றது அப்படி என்று சொல்லி ஏன் இங்கே மட்டும் அகற்ற வேண்டும், ஆகவே அரசாங்கம் இது எல்லாவற்றையுமே திட்டமிட்டு செய்கின்றது என்கின்ற மாதிரியாக அவர் அந்த இடத்திலே தன்னுடைய உரையின் பொழுது குற்றம் சுமத்தி இருக்கின்றார். அதே சமயம் உங்களுக்கு தெரியும், நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தொடர்பிலேயுமே ஒரு சர்ச்சை ஒன்று போய்கொண்டிருக்கின்றது. என்ன அப்படின்னா அவருடைய சான்றிதழ் தொடர்பாக, அவருடைய பட்ட படிப்பு சான்றிதழ் தொடர்பாக ஒரு சர்ச்சை போய்கொண்டிருக்கின்றது. ஆகவே அதற்கும் அவர் பதிலளிக்கின்ற விதமாக சாமர சம்பத் சொல்லியிருப்பது வந்து நாமல் ராஜபக்ஷ அவர்களினுடைய சான்றிதழை பரிசீலனை செய்யறதுக்கு பதிலாக உங்கள் கட்சிகளில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய சான்றிதழ்களையுமே தேடி பாருங்கள், எவை உண்மையானவை எவை போலியானவை அப்படி என்று சொல்லி அவர் அதிலே குற்றம் சாட்டியிருக்கிறார். இதுல என்ன ஒரு நகைச்சுவையான விடயம் அப்படி என்றால், உன் மீது பிழை அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது அது பிழை இருக்கா இல்லையா என்றதை வந்து அவர்கள் கூறாமல், அது உண்மைக்குமே போலியானதா இல்லையா என்றதை கூறாமல், உங்களுடையதை போய் பாருங்கள், நீங்கள் பிழையா நீங்கள் சரியா என்றதை பாருங்கள் என்று சொல்லுவது வந்து உண்மைக்குமே சிறு குழந்தைகள் பாடசாலைகளிலே சண்டை பிடிக்கின்ற பொழுது, சிறிய சிறிய விடயங்களுக்காக சண்டை பிடிக்கின்ற பொழுது நீதான் குற்றவாளி என்கின்ற பொழுது, இல்லை நீ இப்படி செய்தது இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு மீண்டும் மீண்டுமாக மாறி மாறி பழி சுமத்துவது போன்றுதான் தற்பொழுது நிறைய விடயங்கள் பாராளுமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக 5 ஆண்டுகள் கழித்து இந்த ஆட்சி சரியில்லை என்கின்ற சமயத்திலே, மக்களுக்கு இது திருப்தி அளிக்கவில்லை என்கின்ற சமயத்திலே மக்களுக்கு தெரியும் யாரை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும், யாரை ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும் என்றது. ஏனென்றால் எப்படியெல்லாம் மக்கள் ஆட்சியிலிருந்து எல்லாரையுமே கவிழ்த்தார்கள், எப்படி இறக்கினார்கள், எப்படி துரத்தி விட்டார்கள் என்றது எல்லாமே வரலாறாக இருக்கின்றது. எங்களுக்கு இப்ப கண் முன்னாலேயே நிறைய சம்பவங்கள் நடந்து இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இவர்கள் மீண்டும் மீண்டுமாக ஒரு விடயத்தினை செய்வதென்றது எந்த அளவுக்கு மாற்றத்தை உண்டு பண்ணும் என்றது தெரியவில்லை. இருந்தாலும் இந்த 5 ஆண்டுகள் முடிவடைகின்ற சமயத்திலே பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்த ஆட்சி முடிவுக்கு வருமா, இல்லை என்றால் மீண்டும் மக்கள் இவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா இல்லையா என்றது. ஆகவே உங்களிடம் நான் கேட்கக்கூடிய கேள்வி என்றது, இந்த 5 ஆண்டுகள் முடிவிலே மீண்டுமாக தேர்தல் நடக்கின்ற சமயத்திலே, ஜனாதிபதி தேர்தல் நடக்கின்ற சமயத்திலே ஒருவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் வேட்பாளராக இருந்தால் நீங்கள் யாரை தேர்ந்தெடுப்பீர்கள்? மீண்டுமாக இந்த அரசாங்கத்துக்கு வாய்ப்பு அளிப்பீர்களா இல்லையா என்றதை கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் லைக் பண்ணுங்க. இந்த காணொலியை ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.